வணக்கம். டாக்டர் சுகவனம், சேலம் லண்டன் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நாங்கள் நான் லண்டனில் இருந்துட்டு, கோயம்புத்தூர்ல இருந்துட்டு சேலம் வந்து 16 வருஷம் ஆகுது. வருஷத்துக்கு ஒரு 3 கேம்ப் 4 கேம்ப் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து எங்கள் அப்பாவோட நினைவாக இந்த தடவை ஸ்பெஷலாக பண்ணுறோம். இதில் மெயினாக மூட்டு வலி இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. நாமளும் 4 இடத்துக்கு போகிறோம் வரோம். அதில் பல காரணங்கள் இருக்குது. ஒன்று தேய்மானம், இன்னொன்று வந்து மூட்டு எலும்பு வீக் ஆகிறதுனால. நம்ம கால்சியம் சாப்பிட்றோம், பட் அது போய் எலும்புல சேர்ந்து ஸ்ட்ராங் ஆச்சுன்னா தான் அதனுடைய உறுதியாக இருக்கும். இல்லைன்னா எலும்பு வலிமை கம்மியாயிருது. ஓகே, ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷனால மூட்டுகள் வளைய ஆரம்பிக்குது, முதுகு வலி வருது. ஸோ இதை மெயினாக முன்னிட்டு 50 வயசுக்கு மேலே, குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் முடிந்ததுக்கு அப்புறம், மெனோபாஸுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால இதை பண்ணுறோம். இதில் எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ, வழக்கமான சிடி ஸ்கேன் இதெல்லாம் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் பண்ணுறோம். பாதி ரேட்டுக்கு பண்ணுறோம் எங்கள் ட்ரஸ்ட் மூலம். அதை டெக்ஸா அப்படின்னு போன் மினரல் டென்சிட்டி ஹோல் பாடிக்கு, ஒரு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாம் சாப்பிட்றோம் கால்சியம், பட் எலும்பு எவ்வளவு வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வெறும் கால்சியம் மட்டுமா, இல்லை கூட விட்டமின் டி சாப்பிடணுமா, கூட நாம் அதை ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு உரம் போடுற மாதிரி 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ கவர் ஆகுது. ஸோ 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதில் காப்பீட்டு திட்டத்தில் பண்ணலாம்.
இப்ப தனியார் துறையில வந்து
இதில் இப்போ அரசு ஊழியர்கள், அரசு பென்ஷனர்ஸ், இவங்க ஃபேமிலிக்கு, அதாவது ஹஸ்பண்டு ரிட்டையர் பென்ஷனாக இருந்தாலும் ஒய்ஃபுக்கும் கவர் ஆகும், அவங்களுக்கெல்லாம் முழுக்கவே கவர் ஆகும், இம்மீடியட்டாக வந்துடும். தனியார் துறை ப்ரைவேட் இன்சூரன்ஸில் 2-3 வகை நாம் தனியாக போடுறோம். இன்னொன்று குழுமத்திலேயே போடுவாங்க. இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டர் வேலையில் ஒர்க் பண்ணுறாரு மெட்ராஸ்லையோ பெங்களூர்லையோன்னா அவங்க முழு குடும்பத்துக்கே போடலாம். அதுலேயே 100% கவர் ஆகும். மூட்டு வலி காரணத்துக்கு மெயின் காரணம் வெயிட்டு, எக்ஸசைஸ் செய்யாமல் இருக்கிறது தான். பல பேர் நினைக்கிறாங்க நான் நடந்தால் தேஞ்சு போயிடும், அப்படி கிடையாது. வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால தான், அண்டு நடக்காமையே வீட்டோட இருக்கிறது தான் இதுக்கு. நம்ம சில ஜெனட்டிக்காக சில காரணங்கள் எப்படி முடி நரைக்குதோ இது பண்ணி சில பேர்த்துக்கு எப்படி என்ன பண்ணாலும் மூட்டு வலி வந்துடும். அது ஒரு 10-20% தான். மீதி 70-80% வெயிட்னாலையும் எக்ஸசைஸ் இல்லாததுனாலையும் வர்றது தான்.
இது உணவு பழக்கம் பண்ணா இது
50 வயசுக்கு அப்புறம் 2 வேளை தான் சாப்பிடணும். ஓகே, நைட்டு 7 மணிக்கு அப்புறம் சாப்பிட்றத முழுக்க தவிர்த்துக்கணும். 3 இட்லிக்கு 4 இட்லிக்கெல்லாம் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸ்நாக்ஸில் தான், காஃபியில் தான், சிப்ஸில் தான், முறுக்குல தான். நீங்கள் சாமியை நினச்சிக்கிட்டு இருக்கலாம், நாள் கிழமை பார்த்துக்கிட்டு இருந்துக்குங்க. பட் ஒரு வாரத்தில் 7 நாளில் 15 வேளைக்கு மேலே சாப்பிட்டா வெயிட் வந்துடும். 40 வயசு வரைக்கும் நீங்கள் ஓகே, முன்ன பின்ன சாப்பிட்லாம், ஓடலாம், ஓடியாரலாம். 40 வயசுலேருந்து 2 வேளை தான் சாப்பிடணும். 3வது வேளை வந்து குறைச்சிக்கணும். காஃபி, டீ இதெல்லாம் 40 வயசுக்கு அப்புறம் பிளாக் காஃபி, சுகர்லையும் மில்க்லையும் தானே வெயிட் வருது. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் அளவு குறைக்கணும். மெயினாக சாப்பிட்லாம், ஸ்வீட் சாப்பிட்லாம், நான்வெஜ் சாப்பிட்லாம், உங்களுக்கு பிடிச்ச உணவுகள் தாராளமாக சாப்பிட்லாம். அளவாக சாப்பிடணும். ஒரு வேளை ரெண்டு வேளை தான் சாப்பிடணும். சேலத்தில் ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்குது. அதை இந்த முகாமில் 1000 ரூபாய்க்கு பண்ணுறோம். மெயினாக அது வந்து இந்த கேம்பினுடைய ஒரு சிறப்பு அம்சம். ஆப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் எங்கள் ட்ரஸ்ட் மூலம், சுகம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலம் 50% விழுக்காடுல அவங்களுக்கு பண்ணுறோம். இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் வந்து இதில் பயனடைஞ்சுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.